இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சம்மு சதவிகிதம். சதவிகிதம் வந்து பல இடங்களில் யூஸ் பண்ணப்படுது. பொதுவாக வந்து ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை விகிதங்கள், அது வந்து சதவீதங்களில் தான் கணக்குப்படு கணக்கிடப்படுது. அதுக்கப்புறம் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு சதவீதங்கள், அதுக்கப்புறம் மருத்துவத்துறையில் மருந்து எத்தனை சதவீதம் இருக்குது, எவ்வளோ சதவீதம் உடலுக்கு செலுத்தணும், எவ்வளோ பங்கு வந்து பங்களிப்பு அப்படின்ற அந்த பங்கு அப்படின்றதே விகிதத்தோட தொடர்புடையது தான். ஸோ வந்து ச சதவிகிதம்ன்றது பல இடங்களில் உபயோகிக்கப்படுது. அன்றாட வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கிற வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா சதவீதம் தான். அதில் இந்த சம்மை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பொருளின் விலை ஐநூறு ரூபாய் எனில் அதன் பத்து சதவீதம் என்ன? அப்போ ஒரு பொருளோட விலை நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது எவ்வளோன்னா ஐநூறு ரூபாய் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பத்து சதவீதம் என்ன? இது அடிப்படையான விஷயங்களை பற்றி நம்ம பின் வர வகுப்புகளில் பார்ப்போம். இப்போதைக்கு வந்து காமனான விஷயம் மட்டும் பார்ப்போம். ஐநூறு ரூபாய் ஏன் பத்து சதவீதம்னு ஒரு சில பேருக்கு கேள்வி வரலாம். ஏன் வந்து ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிட்டு அதில் பத்து சதவீதம் பார்க்கணுன்ற கேள்வியெலாம் வரும். சதவீதம்னா என்ன, அதை எதுக்கு பயன்படுத்துகிறோம், எதுக்கு சதவிகிதம் அப்படின்ற கேள்விகள் அடிப்படையான கேள்விகள். அதை வந்து கமெண்ட்ல பண்ணுங்க, நம்ம அதுக்கு பதில் சொல்லவும் தயாராக இருக்கோம். இப்போது ஒரு பொருளின் விலை ஐநூறு ரூபாய் என்பது நூறு சதவீதம். அப்போது நம்ம என்ன எடுத்துக்கணும்னா அந்த பொருளின் விலை ஐநூறு ரூபாய்ன்றதை நூறு சதவீதம்னு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே வந்து இன்டீரியராக நம்ம போவோம். அப்போது நூறு சதவீதம் அப்படின்றது ஐநூறு ரூபாய்னா நூறு ஈக்குவல் டு எண்பது அப்படின்றது கணிதத்தில் என்ன சிம்பிளில் வரும்னா ஈக்குவல் டு அப்படின்ற சிம்பிள் வரும். அப்போ நூறு பர்சன்ட் ஈக்குவல் டு ஐநூறு ரூபாய் அப்படின்னு இருக்கும். அப்போ நூறு பர்சன்ட் ஐநூறு ரூபாய்னா அப்போது பத்து பர்சன்ட் தான் நம்ம கேள்வியில் இருக்குது, அதான் கண்டுபிடிக்கணும். அப்போது பத்து சதவீதம் தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய இடங்கள். அப்போ பத்து சதவீதம் அப்படின்றது நூறு சதவீதத்தில் ஒரு சைபரையும் ஒரு சைபரையும் அடித்தா பத்து சதவீதம் கிடைச்சிரும். அப்போ ஐம்பது ரூபாய். இப்போ ஆன்சர் எவ்வளோ வரும்னா ஐம்பது அப்படின்றது தான் ஆன்சர். ஸோ ஆன்சர் ஐம்பது. ஸோ ஒரு பொருளின் விலை ஐநூறு ரூபாய் எனில் அதன் பத்து சதவீதம் என்பது ஐம்பது. ஐம்பது தான் ஆன்சர். நன்றி.